திகைக்க வைக்கும் காண்டோ, திகைக்க வைக்கும் comforts. Chettinad Burgundy, just 5599 per square foot.
அன்பார்ந்த சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, கூடவே பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. நாங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல தெரிய வரும். என்னக்கான தமிழ் சினிமா நியூஸ் அப்டேட் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, STR இப்போ பயங்கர பிஸியா ஒரு படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு படம் எப்படின்னா, செப்டம்பர் 27 செக்கச்சவந்த வானத்துக்காக நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா மல்டி ஸ்டார் ஃபிலிம், அதுல STR வேற இருக்காரு, சேதுனா இருக்காரு, அருண் விஜய், அரவிந்த் சாமி, jyothika மேம், ஐஸ்வர்யா ராஜேஷ், இப்படி எக்கச்சக்கமான மல்டி ஸ்டார் படங்கள்லாம் இருக்கு. அதுல STR உடைய ஸ்கோரிங் என்ன அப்படின்னு பாக்குறதுக்காக இப்பயே ஃபேன்ஸ் ஆகிய நாம எல்லாம் பயங்கர எக்ஸைட்மெண்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து தொடர்ந்து நிறைய படங்கள்ல கமிட் ஆகி நடிச்சிட்டு இருக்காரு. வெங்கட் பிரபு அவருடைய மாநாடு படம், அதுக்கப்புறம் கார்த்திக் நரேன் கூட ஒரு ப்ராஜெக்ட். இப்போ என்ன ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ண ஸ்டார்ட் ஆயிட்டாரு அப்படின்னா, சுந்தர் சீனுடைய படத்துல தான் ஒர்க் பண்ண போறாரு. தெலுங்கு ரீமேக் அந்த படம். அதற்கான கெட்டப் சேஞ்ச்லாம் பார்த்தோம் அப்படின்னா சோசியல் மீடியால பயங்கர வைரலா பரவிட்டு இருக்கு. ஸோ ட்ரிம்லாம் பண்ணி மீசையெல்லாம் முறுக்கி லைட்டா ஹேர்லாம் ட்ரிம் பண்ணி சூப்பர் டூப்பர் லுக்ல தான் STR அவர்கள் இப்போ காட்சி அளிக்கிறாரு. ஸோ அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சீக்கிரமே அடுத்தடுத்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ போட்டோஸ்லாம் ரிலீஸ் ஆகும். அதெல்லாம் நம்ம பார்த்து ஹாப்பி ஆயிக்கலாம். இதனைத் தொடர்ந்து STR அவருடைய கெரியர்ல ரொம்ப முக்கியமான ஒரு படம் manmadhan. ஏன்னா அப்போவே அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை சூஸ் பண்ணி போல்டாவே நடிச்சிருப்பாரு. அந்த படத்தினுடைய டைரக்டர் AJ Murugan அவர்கள் ரீசெண்ட் டைம்ஸ்ல அவர் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, manmadhan பார்ட் 2, அதாவது செகண்ட் ஸ்டோரி ரெடி பண்ணிட்டு இருக்காராம். அதனுடைய ஃபர்ஸ்ட் ஆஃபை வந்துட்டு ப்ரொடியூசர் சரவணன்ட்ட சொல்லிட்டாரு. அவர் சீக்கிரமே செகண்ட் ஆஃப் ரெடி பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. manmadhan பார்ட் 2னா கண்டிப்பா அதை ஆப்டா யாரு பண்ண முடியும் அப்படின்னா STRனால தான் பண்ண முடியும். அந்த படத்துல STR இருக்காரா அப்படின்னு கேட்டதற்கு இல்ல இல்ல ஸ்டோரி நரேஷன் தான் போயிட்டு இருக்கு, அதுக்கப்புறம் தான் ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லாம் நடக்கும். ஸோ அவர்கிட்ட இன்னும் நான் எதுவுமே டிஸ்கஷனே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு AJ Murugan சொல்லியிருக்காரு. பட் கன்ஃபார்மா ப்ரொடியூசர் சரவணன் தான் அப்படின்றதும் சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கணும். manmathan 2 ஒன்று வந்துச்சுன்னா அதுல STR அவர்கள் ரோல் பிளே பண்ணுவாரா மாட்டாரா, இல்லை அந்த கதை யாருக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நியூஸ் குறித்து உங்களுடைய கருத்துக்கள், manmathan 2 யாரு பண்ணா பர்ஃபெக்டா இருக்கும் அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்களுடைய கருத்துக்களா பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம kalakkal cinemaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.